இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான சிக்கன் மிளகு வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், செய்கிறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அந்த சுவையான சிக்கன் மிளகு வறுவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு சிக்கனை மேரினேட் பண்ணிக்கணும். நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது எல்லாமே நமக்கு தான் சிக்கனில் கோட் ஆகணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மசாலா எல்லாம் ஊறி இருக்கும். இப்போ சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக மிக்சி கப் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமல்லி, அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். அதில் மிளகு காரம் அதிகமாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் மிளகு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோல் எடுக்கலை, தோலோடவே சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தோலை உரிச்சிட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படியே பொடிச்சு எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பூண்டு மசாலா எல்லாத்தையும் பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு சிக்கன் ஃப்ரைக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவை எல்லாத்தையும் பொரிஞ்ச பிறகு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம சிக்கனுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பாருங்கள் நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வதங்கின பிறகு இதில் நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மேரினேட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கோங்க.
இந்த சிக்கனை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த இஞ்சி பூண்டோட வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி விடும்போது இந்த இஞ்சி பூண்டோட மசாலா எல்லாம் அந்த சிக்கனுக்கு நல்லா சேர்ந்து வரும். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை வதக்கி விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு மூடு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு சிக்கனுமே ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மூடி வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் சிக்கன்லேருந்து பாருங்கள் இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணியே நமக்கு சிக்கன் முழுக்க முழுக்க வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. மசாலாவை கலந்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்பப்போ எடை எடை எடுத்து கலந்து விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இதை சுக்கா மாதிரி பண்ணுறதுனால தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போ மூடி வச்சுட்டு அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி நம்ம மூடி வச்சுருந்தோன்னா ஆவி வரும் பாருங்கள், அந்த ஆவிலேயே சிக்கன் நல்லாவே வெந்து வந்துடும். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. எடை எடை எடுத்து அப்பப்போ கலந்து விடுங்க. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வச்சுட்டு சிக்கனும் பாருங்கள் நல்லா கலர் மாறிட்டு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது மாதிரி நம்ம தண்ணி சேர்க்காம ட்ரையாக சுக்கா பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு கிரேவி மாதிரியும் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா அருமையான சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.